வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய தனுர் மாதம் மார்கழி மாதத்திலே ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை பதிகமானது 17. செங்கணவன் பால் திசை முகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம் பாலதார் குங்கும் கருங்குழலி நம் தம்மை கோதாட்டி எங்குணம் எல்லங்கள் தோறும் எழுந்தருளே செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கணரசை அடியோங்கட்காரமுதை நாங்கள் நங்கள் பெருமானை பாடி நல்லன் நலந்திகழ பங்காய் பூம்புணல் பாய்ந்தாடேலோரெம்பாவாய். மனம் வீசும் அழகிய கருங்கூந்தலை உடைய பெண்ணே, செந்நிறமான விழிகளை உடைய திருமாலிடத்தும் பிரம்மாவிடத்தும் தேவர்களிடத்தும் இல்லாத ஓர் பேர ஆனந்தம் நம்மிடத்து பொருந்தும்படியாக நம்மை செம்மைப்படுத்தி நம் இல்லங்கள் தோறும் தானே வந்து எழுந்தருளி சிவந்த தாமரை மலர் போன்ற திருவடி மலர்களை தந்தருளும் வீரனை எப்போதும் சுரக்கும் அருளால் அழகு பெற்ற திருவடிகளை உடைய அரசனை அடியார்களுக்கு அமுதம் போன்றவனை நம் தலைவனாகிய எம்பிரானை பாடி நலம் திகழ தாமரை மலர்களால் நிறைந்துள்ள பொய்கையில் குதித்து நீராடுவோமாக. சுபமஸ்து ததாஸ்து.